தல, நீங்க எத்தனை வருஷமா இந்த டிராவல்ஸ் ஓட்டிக்கிட்டு இருக்கீங்க? நான் ஒரு 16 வருஷமா ஓட்டிக்கிட்டு இருக்கேன்ப்பா. ஓ, 16 வருஷமா ஓட்டுறீங்களா? Super super. எப்படிண்ணே உங்களுக்கு இதுல சேலரி எல்லாம் கட்டுப்படி ஆகுதா? நீங்க இது எப்படியும் வாடகைக்கு தானே ஓட்டுவீங்க? இல்ல சஞ்சய் ஓனர் வந்து இன்னொருத்தர்னு சொன்னாங்க, தெரிஞ்ச அண்ணா அந்த நம்ம அண்ணா, அவங்க கிட்ட பார்த்து பேசிக்கலாம்னா அதனாலதான் கேட்டேன். ஆமாப்பா, நான் வேலைக்கு தான் நிற்கேன் 16 வருஷமா. நம்ம முதலாளி நல்ல ஒரு நல்ல தங்கமான மனுஷன், நமக்கு என்னதுனாலும் உடனே வந்து செய்வாரு, வந்து நிற்பாரு எல்லாத்துக்கும். அதனால அவரை விட்டு எனக்கு போக மனசு இல்லை, அதனால அப்படியே பழகிருச்சு. எனக்கும் இந்த வேலை ரொம்ப பிடிச்சி செய்யறதுனால எனக்கு எல்லாமே ஓகே தான். எங்க போனாலும் யாருக்கு கீழேயாவது வேலை செய்யணும். இது நமக்கு அமைஞ்ச ஓனர் நல்ல ஓனர், அதனால அவருக்கு செய்யறது ஒன்றும் தப்பு இல்லையே. அதனால நான் இங்கேயே வேற வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டேன். அதனால வேற வேலைக்கெல்லாம் போகல. நிறைய ஐடி கம்பெனில இருந்துலாம் டிரைவர் வேலைக்கு வந்துச்சு, நான் அதுக்கு போக மாட்டேன்னு சொல்லிட்டேன். சென்னைக்கு போகணும்னாங்க, குடும்பத்திலாம் விட்டுட்டு எங்க அங்க போறது? அதனால நான் வரல. நான் இங்கே எனக்கு கம்மியான சேலரியா இருந்தாலும் பரவாயில்லன்னு நான் அப்படியே இங்கேயே வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன் நம்ம ஓனர்கிட்ட. ஓ அப்படியாண்ணே, சரிண்ணே சரிண்ணே. நான் அந்த இடத்துல நிப்பாட்டுங்கண்ணே. அல்ல ஒரு 2 பேர் நிற்காங்க பாருங்க, அவங்க தான் ஏத்தணும். ஆ சரிப்பா. மச்சான், உங்க ஃப்ரெண்ட் யாரோ வராங்கன்னு சொன்னாங்களே, எங்க ஏறுறாங்க? இதோ அதுல தான் வடக்கு பஸ் ஸ்டாண்டு கிட்ட நிக்கிறாங்க. டிரைவர் அதுல நிப்பாட்ட சொல்லியிருக்கேன், நிப்பாட்டுறேன்னு இருக்காங்க. ஆ சரி சரி. ஆமா சரண் வருவான்ல, சரண் ஏத்தணும்ல, அவன் எங்க நிக்கிறேன்னா? இல்ல இல்ல அவன் வரல, நம்ம கிளம்ப வேண்டியதுதான். என்னடா சொல்ற, அவன் வரலையா? ஆமா அத்தை அவனை அனுப்பல, அதனால அவன் வரல. சித்தப்பட்ட பேசி பாத்தீங்களா? மாமாட்டையும் பேசி பார்த்தாச்சு, அத்தைட்டையும் பேசி பார்த்தாச்சு, அவங்க அனுப்ப மாட்டேன்ட்டாங்க. அவன் வீட்டுல சண்டை போட்டுட்டு அடக்கானான். நானும் அவனுக்கு தான் பஸ்ல ஏறுவான்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன், அப்ப அவன் வரலையா? வரல மச்சான். தம்பி இதுல நிப்பாட்டுறேன். ஆ நிப்பாட்டுங்கண்ணே. கமலி வா, பஸ் வந்துருச்சு. டேய் மச்சான் ஏறு ஏறு. டேய் மச்சான், 6 மணி 7 மணி நீங்க ராத்திரி 9 மணிக்கு பஸ்ஸை கொண்டு வந்திருக்கீங்க. இப்பயாவது கிளம்பி வந்தோமேன்னு சந்தோஷப்படு. ஆமாண்ணே, வாங்க உள்ள வாங்க, இடம்லாம் இருக்கு. கமலி நீ உள்ள போய் சாமி கூட இரு, நான் கொஞ்ச நேரம் சந்தோஷத்தை பேசிட்டு வரேன்.
ஆ சரிங்க.
ஏ பிள்ளைகளா என்ன சும்மா உட்கார்ந்துக்கிட்டு இருக்கிய? ஆடலையா ஒன்றும்?
எத்தே, ஒருத்தன் பாட்டு போட போறேன்னு தான் முன்னாடி போனான் டிரைவர் கிட்ட. இன்னும் வர காணும், பாட்டும் போட காணும். இன்னும் பாட்டு தேடிக்கிட்டு இருக்காவள என்னமோ தெரியல.
ஐயே, இன்னுமா பாட்டு தேடியாவ? எல்லாம் சஞ்சய் டிரைவர் யாராவது ஒருத்தர் பாட்டு போட்டு விடுங்க சீக்கிரம். பிள்ளைகள ஆடுறதுக்கு ஆர்வமாக காத்து கிடக்கு. பாட்டுக்கிட்டு வச்சிருக்கீங்களா வைக்கலையா? சரியான ஓட்டடப்ப வண்டியா? பார்க்க நல்லா சூப்பராக தெரியுது. பாட்டு இல்லையா ஒன்றும்?
சஞ்சய் என்ன உள்ள ஒரே சத்தமா இருக்கு, என்னன்னு கேளு.
பாட்டு பாட்டு போட்டு விடுவீங்களா?
அச்சோ, பாட்டு போட சொல்லி தான் அனுப்பிச்சாவே என்னைய. நான் உங்ககிட்ட பேசிட்டு இருந்ததுல அதை மறந்துட்டேன் பத்தியனா. டிரைவர் என்ன ஏதாவது நல்ல பாட்டை போட்டு விடுங்கண்ணே, ஃபோக் சாங்கா. ஆ சரிப்பா தம்பி. ஆமா வேற பஸ்ன்னு வந்துட்டேன்னா ஆட்டம் பாட்டம் எல்லாம் இருந்தா தானே டூர் ஜாலியா இருக்கும்.
ಕುರಲಿ ಬಂಡಾರ ಕುರಲಿ ಚೆಲ್ಲಲು ಕುತ್ತರು ರೋಯ್ ಚಿನ್ನಿಕ್ಕಿ ಮುಂದೆ వచ్చిన ತಾವು ಸೊನ್ನ ಗಾಚಿ ರೋಯ್.
ஏய் வண்டார் குள்ளலி வண்டார் குள்ளலி சோன காட்சி டோய்.
ஏ பிள்ளைகளா பாட்டு போட்டாச்சு, ஆடுங்க ஆடுங்க.
ஏய் வண்டார் குள்ளலி வண்டார் குள்ளலி எக்கா பொண்ணு டோய், இவ வந்து போன இடமெல்லாம் சோனா காட்சி டோய் எக்கா. ஏய் நூலு விடுங்கடா கண்ணே, நூலு விடுங்கடா, மாமியார் மேல ஓர கண்ணா விடுங்கடா விடுங்கடா.
எங்க எங்க அங்க பாருங்க உங்க பொண்ணு சிம்ரன் ஆட்டத்தை.
என்னது சிம்ரன் ஆடுறாளா? அட நம்ம பிள்ளையா இது, ஆட்டம் பழமா போடுதே.
வேற பெரிய பொண்ணு பொண்ணுன்னா கொக்காவா? வேற அவ ஆட்டத்துல கொஞ்சமாவது புள்ள ஆடாண்டாமாக்கும்.
எங்க குடும்பம் பெரிய டான்சர் குடும்பம், எல்லாரும் சூப்பரா ஆடுவோம். எல்லாம் சின்ன பொண்ணு நீ ஆடுவல்ல, என்ன ஓரமா போய் உட்கார்ந்துருக்கா? நீ வந்து நின்று ஆடு.
ஆமா அதானே, சின்ன பொண்ணு ஓரமா உட்கார்ந்துருக்கா, என் மொவ சோனி எல்லாம் ஓரமா உட்கார்ந்துருக்கா. அவளாம் வீட்லயே சும்மாயே பாட்டை போட்டு ஆடி ஆளாச்சே. எல்லாம் சோனி நீ ஆடலையாக்கும். எம்மா பொறு, இப்பதானே ஆரம்பிச்சிருக்கு, இனிமே போக போக வேற பாட்டு வரும்போது நான் ஜாயிண்ட் ஆகும். அதானே பார்த்தேன், என் மோவெல்லாம் சும்மா இருக்க முடியாத, அவ கையை காலு எப்பயும் எங்கதான் ஆடிக்கிட்டே இருக்குமே, இன்னும் உட்கார்ந்துருக்காளேன்னு பார்த்தேன்.
அடுத்த பாட்டுக்கு ஆடுவோம், அடுத்த பாட்டுக்கு ஆடுவோம் நாங்கெல்லாம். ஏக்கா சாருமதி அக்கா, உங்க பிள்ளைலாம் ஆடாதா? அந்த பாட்டுக்கு முன்னாடி அமைதியா உட்கார்ந்துருக்குவே.
ஆடுவாழுவ ஃபங்க்ஷன்லாம் இருந்துச்சுன்னா ஆடுவாழுவ வீட்டில், அப்புறம் ஸ்கூல்லலாம் ஆடுவாழுவ. இங்கே எல்லாரும் புது ஆளுவல்ல, அதனால கூச்சப்பட்டுட்டு பிள்ளைகள் உட்கார்ந்துருக்குன்னு நினைக்கேன். போக போக எல்லாத்தையும் பழக பழக ஆடும் பிள்ளைகள்.
ஏ சோனி வாயாடி, நீ தானே பாட்டு போட சொல்லி கேட்ட, ஆடலையா?
ஆடணும்ல, அப்புறம் கொஞ்சம் கழிச்சு ஆடுவேன் வேற பாட்டுக்கு. சாலினி, சின்ன பசங்கெல்லாம் நல்லா கியூட்டா அழகா ஆடுறாங்கல்ல? ஆமா ஆமா, நம்மளும் பின்னாடி உட்கார்ந்துருந்தா நல்லா ஜாலியா என்ஜாய் பண்ணிருக்கலாம் போல இருக்கு. பசங்க ஆடுறத பாக்குறதுக்கு நல்லா இருந்திருக்கும்.
ஏ சஞ்சனா, சரண்யா, நீங்களும் ஆடலையா? நீங்களும் வந்து அப்படியே ஜாயின் பண்ணுங்க, அப்பதான் எல்லாரும் ஆடுவாங்க.
இல்ல சஞ்சய், நான் ஆடல. நானும் ஆடல.
ஏ ஏன் லூசு, உனக்கு தான் டான்ஸ்னா ரொம்ப பிடிக்குமே.
டான்ஸ் ஆட பிடிக்கும், இங்க ஆட பிடிக்கல.
இவா ஒருத்தி சரியான குட்டிச்சாத்தான்.
பிள்ளைகள ஆடுங்க, பிள்ளைகள நீங்கள் எல்லாம்.
இல்ல ஆண்டி, எங்களுக்கு ஆட பிடிக்கல. சரி விடு பெரிய பொண்ணு, நம்ம ஆடுவோம் அப்புறம் கொஞ்சம் கழிச்சு.
அக்கா நீங்களாம் பெரிய ஆளுங்க, எல்லாம் பேர் பேரா ஆடணும்.
பேர் பேரானா பெரிய பொண்ணு ஜோடி ஜோடியாவா ஆட சொல்ற அந்த பையன்?
ஆமாக்கா, உங்க வீட்டுக்கார கூட நீங்க ஆடணும், இந்த அக்கா இந்த அக்கா வீட்டுக்கார கூட ஆடுவாங்க. அப்படி எல்லாரும் யாரெல்லாம் ஜோடி ஜோடியா இருக்கீங்களோ அவையெல்லாம் வீட்டுக்காரோடய வந்து எல்லாம் ஜோடி ஜோடியா ஆடணும். அப்பா தம்பி, இதெல்லாம் நமக்கு சரிப்பட்டு வராதுப்பா, நீ வேற சும்மா இரு. என்ன அப்பதானே நல்லா ஜாலியா இருக்கும். அட நீ வேறப்பா, நான்லாம் ஆடணும்னா கையை காலை தூக்கணும்னா இந்த பாக்கியராச்சி எக்ஸசைஸ் பண்ண மாதிரி தான் இருக்கும். வேற அவ்வளோ நேரம் சிரிச்சு போடுவிய. சும்மா இருங்க, என் பொண்டாட்டி வேணா நல்லா ஆடுவா, அவளை வச்சு ஆடிக்கிட்டு கிடங்க. ஆமாப்பா, எனக்கும் ஆட தெரியாது. என் வீட்டம்மா நல்லா ஆடுவாவ, வேணா அவியெல்லாம் சேர்ந்து ஆடட்டும், எனக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. இதுல எண்ணெயெல்லாம் பிடிச்சி இழுக்காதீங்க சொல்லிட்டேன்.
அட என்ன எல்லாரும் நான் ஆட மாட்டேன் நீ ஆட மாட்டேன்னு சொன்னா எப்படி? எல்லாரும் ஆடினா தானே நல்லா இருக்கும். அதுக்கு தான் உங்களோட ஜோடியா உட்கார வச்சிருக்கு. ஆ அப்படி சொல்லுங்க பத்ராளி அக்கா. வேற அவ புருஷன் பக்கத்துல உட்கார வச்சிருக்கிறதுக்கு காரணம் என்ன? பாட்டு போடும்போது ஜோடியா ஆடணும்னு தான். பாத்திய பெரிய பொண்ணு நாலு முடிய அது வீட்டுக்காரோட வரலன்ற தைரியத்துல எப்படி பேசுதுன்னு பாரு.
ஆமாம், லட்சுமி அக்கா வீட்டில் தண்டபாணி அண்ணே வரல, அங்கே சின்னத்துறனே வரல, அதனால அவியெல்லாம் இன்னைக்கு ஜோடியா இல்லைல்ல, அதான் நம்மளை ஜோடியாக ஆடுங்க ஆடுங்கங்க. அவ அவியல்களுக்கு ஜோடி இருந்தேன்னா இப்படி வாய் திறந்துருக்க முடியாவ.
இந்த புது ஜோடிகள்லாம் இருக்குல்லப்பா, அதுவளையும் கூப்பிடுங்க. இந்த சந்தோஷ சாலினி அவன் ஃப்ரெண்டு ஒரு குடும்பம் வந்திருக்குல்ல, அந்த குடும்பமும் புது ஃபேமிலி தான். அவியலையும் ஆட சொல்லுங்க, புது ஜோடி வளையும்.
ஆமா, அவியல்களையும் பிடிச்சு ஆட போடுங்கடே, அப்பதான் நல்லா இருக்கும், ஜாலியா இருக்கும். ஐயோ, என்ன எல்லாரும் நம்மள தேடுறாங்க? ஐயோ சாலினி, எனக்கும் ஆட தெரியாது.
என்ன அங்க ரெண்டு பேரும் ஒளியிறிய? வாங்க வாங்க, உங்க வீட்டுக்காரனெல்லாம் கூட்டிட்டு வந்து ஆடுவாங்க.
சாலினி அக்கா, நீ தான் சூப்பரா ஆடுவிய, வாக்கா.
எல்லாம் சஞ்சய், நீ வேற சும்மா இருல, உங்க மச்சான் சத்தம் போடுவாங்க, அமைதியா இரு.
அதெல்லாம் சத்தம் போட வேண்டாங்கக்கா, நான் பாத்துக்கிட்டேன். எந்திரிங்க, மச்சானே நான் கூப்பிட்டு வரேன்.
இல்ல இல்ல சஞ்சய், சும்மா இரு, சின்ன பிள்ளையில ஆடட்டும். அப்பதான் நானும் கொஞ்ச நேரம் என்ஜாய் பண்ண விடு. வேற நான் அப்படியே படுத்துக்கிடுவேன். அம்மா.
சரி சரி சஞ்சய், கொஞ்ச நேரம் ஃப்ரீயா விடு, அப்புறம் பார்த்துக்கலாம்.
ஆ சரிக்கா. என்ன பேராண்டி, அங்க பாரு, உங்க தங்கச்சி டான்ஸ் ஆடுறா, நீயும் போய் ஆடுறியா?
எனக்கு பயமா இருக்கு, நான் உளுந்துருவேன்.
சரி சரி, அப்ப தாத்தா கிட்டே இரு.
இந்த மனுஷன் பின்னாடி வந்து உட்கார்ந்துக்கிட்டாரு. நானும் இவர் பின்னாடி போறாருன்னு நானும் பின்னாடி வந்துட்டேன். பின்னாடி வந்து உட்கார்ந்தா தூக்கி தூக்கிலாம் போடும் சீட்டு, குறுக்கெல்லாம் முறிஞ்சு போகுமே. முன்னாடியே உட்கார்ந்துருக்கலாம். இந்த கூறுகட்ட மனுஷன் பின்னாடி வராருன்னு நானும் பின்னாடி வந்துட்டேனே. ஆமா, அதைத்தான் நானும் நினைச்சேன். நமக்கு இங்க இருந்தா குறுக்கு உடஞ்சி போகுமே. இதுவே இப்போ ஆடிட்டு அடக்குவே, என்ன கொஞ்ச நேரத்தில் சாப்பிடறதுக்கு ஆட்டத்தை நிப்பாட்டும்ல, அப்போ நம்ம முன்னாடி ஓடிடுவோன்னே. பின்னாடி இருந்தானா நமக்கு குறுக்கு உடஞ்சி போகும். ஆமா ஆமா, ஆனால் இடம் தருவாளுவலான்னு தெரியலையே. கேட்டு வயசானவையெல்லாம் பின்னாடி உட்கார முடியாது, முன்னாடி இடம் தாங்கன்னு கேட்டு போவோம். ஆமா, அதுவும் சரிதான். ஒரே ஒரு கிராமத்துல ஒரே ஒரு கல்லு கடை, அந்த ஒரே ஒரு கல்லு கடையில தான் ஒரே ஒரு கீரை வடை, ஒரே ஒரு வடைக்கு தானே 9 பேரும் போட்டி போட்டு, அந்த 9 பேர்ல ஓட்டி போட்டதுல அவுந்து போச்சு வேட்டி. ஹே எம்மா பெரிய உலகண்டா, தம்மா துண்டு வாழ்க்கடா, சும்மா பூந்து ஆடுடா, ஜம்முன்னு வாழுடா. ஏய் கட்டுங்கடா கட்டுங்கடா கோயில் கட்டுங்கடா, இந்த ஜிகிரிக்குத்தான் ஊருக்குள்ள கோயில் கட்டுங்கடா. ஏய் விடுங்கடா விடுங்கடா டீலு விடுங்கடா, மச்சி டாவடிக்கும் பொண்ண கண்டா டீலு விடுங்கடா. ஏய் வண்டார் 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 பாப்பட்ட டோய், இவ வந்து போன இடமெல்லாம் சோனா காட்சி டோய், சோனா காட்சி டோய். ஏய் எல்லாம் கிளாப் பண்ணுங்க, கிளாப் பண்ணுங்க, பசங்களுக்கு எல்லாருக்கும் கிளாப் பண்ணுங்க.
இதுக்கு மேல நான் அந்த வீட்டுல இருக்க மாட்டேமா. டேய் டேய், பார்த்து பேசுடா, என்ன நீ இப்படி பேசிக்கிட்டு இருக்க? நீ சும்மா இரு சாம், வர வர எனக்கு இந்த வீட்டுல இருக்கவே பிடிக்க மாட்டேங்குது.
ஆமால, பெத்தவ ஒரு வார்த்தை சொல்லிட்டான்னா உனக்கு கோபம் பொத்துக்கிட்டு வந்துருது. கண்டவளுவ கூட நீ ஊரு சுத்தணும்னு சொல்லி கிளம்புற, அதை வேண்டாயா, உன் நல்லதுக்கு தான் சொல்லியேன்னு சொன்னா கேட்க மாட்டேங்க.
என்னதம்மா என் நல்லதுக்கு சொல்றீங்க நீங்க? என் சந்தோஷத்தை எல்லாத்தையும் நீங்க தடுத்துக்கிட்டே இருக்கீங்க. என் சந்தோஷத்தை தடுக்கிறது தான் உங்க நல்லதா?
கூறு கட்ட பயல, நான் என்னத்துக்கு சொல்ல வரேன்றதே உனக்கு புரிய மாட்டேங்குது.
எல்லாம் எனக்கு புரியுது. இப்ப சொல்றேம்மா, நீங்க என்ன நினைச்சு என்னைய போக வேண்டாம்னு சொல்றீங்களோ அதை ஒரு நாள் நான் நடத்தி காட்டுறேனா இல்லையான்னு பாருங்க.
என்னெல்லாம் சொல்ற எனக்கு புரியல.
ஆமா, உங்களுக்கு ஒண்ணுமே புரியாது. அட என்ன ஆச்சு ரமணி, எதுக்கு போன் பண்ணா?
அட வாங்குங்க, உங்களை தான் தேடிக்கிட்டு இருந்தேன். பாருங்க, இவன் கோச்சுக்கிட்டு சண்டை போட்டுட்டு வீட்டை விட்டு வெளியே போறேன்னு நிக்கான், பையன் துணியெல்லாம் தூக்கிக்கிட்டு. நான் தான் கதவை பூட்டி போட்டு வீட்டுல போட்டிருக்கேன் இவனை.
நான் தான் அவன்கிட்ட பிரச்சனை பண்ணாத, அவனை டூருக்கு போனான்னு சொன்னா போற இடத்துக்கு போயிட்டு வந்துட்டு போறான், விட்டு தொலைன்னு சொல்லிட்டேனே. நீ தான் அவன்கிட்ட வம்படியா நிக்க, நான் என்னத்த பண்ண? என் தங்கச்சியும் போன பண்ணி அவ்வளவு வருத்தப்படியா, ஏன் மைனி இப்படி இருக்காவன்னு. நீ ஏன் அவன்கிட்ட இப்படி நிறையா நிக்க? அதான் உன் பொண்ணு அனுப்பியிருக்கல, அவ கூட சேர்த்து வரையும் அனுப்ப வேண்டியதானே, போயிட்டு வந்துட்டு போட்டு பிள்ளைன்னு அனுப்பி விடுன்னு நானும் உன்கிட்ட தலைப்பாடா அடிச்சுக்கிட்டேன். நீயும் கேட்காண்டாங்க. வேற தோளுக்கு மேல வளர்ந்த பையன் அவனை என்னதான் பண்ணுவான்? அவனுக்கும் கோபம் வரதானே செய்யும்.
அவன் என்ன பொம்பளை பிள்ளையா? அவனை வீட்டுக்குள்ள அடக்கி அடக்கி வைக்கிறதுக்கு?
ஏங்க உங்களுக்கு நான் ஏன் சொல்றேனே புரிய மாட்டேங்குது. எல்லாத்துக்கும் காரணம் உங்க தங்கச்சி தாங்க. உங்க தங்கச்சியும் தங்கச்சி மோவனம் பண்ணி வேலையினால தான் இவன் அங்க போவேன்னு நிற்கான் இப்போ.
இங்க பாரு, சும்மா எல்லா மேலையும் பழிய போட்டுட்டு இருக்காத. உன் பிள்ளைய உனக்கு அனுப்ப விருப்பம் இல்லைன்னு நீ பிடிச்சு வச்சுக்கிட்டு பிடிவாதம் பண்ணிக்கிட்டு இருந்தா அதுக்கு இப்ப என் தங்கச்சி மேல பழிய போடுவிய நீ? பாருங்கப்பா, அம்மா பண்றது எனக்கே கோபமா வருது.
ஏங்க நான் அந்த லட்சுமி மோளோட இவன் போய் பழகுவானோன்னு எனக்கு பயத்துல இருக்கேங்க. நீங்க வேற அவன் போறதுக்கெல்லாம் எல்லாத்துக்கும் சரி சரி சொல்லிக்கிட்டு இருக்கே, எனக்கு ஆத்திரமா வருது. ஏற்கனவே தோட்டத்தை எழுதி கொடுத்தாச்சு, எல்லாத்தையும் எழுதி கொடுத்தாச்சு. இன்னும் இவன் ஏதாவது போய் ஒன்று மடக்க ஒன்று ஆகி போச்சுன்னு வைங்க, நாளைக்கு என் பிள்ளைய உன் மோனுக்கு தான் கட்டி வைக்கணும்னு நின்னவனா நம்ம எல்லாத்தையும் இழந்து நிற்கணுங்க. நமக்கு இருக்கிறது ஒரே ஒரு மோவன். உங்களுக்கு நான் சொல்லியது புரியுதா இல்லையா?
இங்க பாரு, எந்த பிள்ளையா இருந்தாலும் நம்மளுக்கு காவையில் கஞ்சி ஊத்துறதுக்கு ஏதாவது ஒரு மருமவா வேணும். அது எந்த மருமவளா இருந்தாலும் அவ நம்ம வீட்டு பிள்ளையா இருந்தா நல்ல பிள்ளையா இருந்தா அது போதும். ஏதோ எங்க இருந்து மூணாவது மனுஷன் எவ்வளவு வந்து நமக்கு கஞ்சி ஊத்துறதுக்கு தெரிஞ்சவா கஞ்சி ஊத்துனா ஒன்னும் தப்பு இல்ல. கடைசி காலத்துல ஒரு வாய் கஞ்சி தரதுக்கு ஆளு வேணும். நீ உன் பாட்டுக்கு இரு. சும்மா எல்லாத்துக்கும் குத்தம் கூட கண்டுபிடிச்சிக்கிட்டே இருப்பா.
வர்றவ கஞ்சி ஊத்தியாலோ பிரியாணி தராலோ அது எவ்வளோ வேணாலும் இருக்கட்டும். நான் உங்க தங்கச்சி மூளை கட்டணும்னு இருக்கேன். நீங்க தங்கச்சி மூளை கட்டலனா கூட பரவாயில்ல, வேற எவ்வளவு வந்து கூட கஞ்சி ஊத்திட்டு போறா, பிரியாணி என்னத்தை போட்டாலும் போட்டு போறா, அது எனக்கு கவலை இல்லை. ஆனா லட்சுமி மூளை மட்டும் கட்ட விடாது எனக்கு, அதுதான் என் பிரச்சனை. அதுக்கு தான் நான் இவனை போக விட மாட்டேங்க. அது உங்களுக்கு புரிய மாட்டேங்குது.
அப்ப என்னதான் பிரச்சனையாப்பா அம்மாக்கு? அவளுக்கு இந்த சித்ரா பௌர்ணமி வந்துச்சுல்ல, கொஞ்சம் முத்திட்டு நினைக்கேன், வேற ஒண்ணும் இல்ல. பாரு ரமணி, இந்த காலத்து பிள்ளைகள் எல்லாம் தெளிவாதான் இருக்கும். நீ நினைக்க மாதிரிலாம் ஒன்னும் ஆகாது. போயிட்டு வந்துட்டு போட்டுன்னு விடு.
இந்த கூறுகட்ட மனுஷனுக்கு நம்ம என்ன சொன்னாலும் புரியாது. மணி 8 தாண்டிட்டு எப்படியும் வண்டி எடுத்துட்டு அவியல்வ கிளம்பியிருப்பாவ. எப்படியும் இவன் போக முடியாது. இனிமேல் என்னனையும் போம்போம். அப்போ போகாமல் வீட்டில் கிடப்பான் அவியல்வ கிளம்பிட்டாவன்னு. இனிமேல் நம்ம இதுகிட்ட பேசி பிரயோஜனம் இல்லை. அனுப்புங்க உங்க மோனை எங்கே வேணாலும் அனுப்புங்க. நான் சொன்னா கேட்கவா போறியே? போயா போ, எங்கே போவியோ போ. இந்தா துணிமணியெல்லாம் இருக்கு, எடுத்துக்கிட்டு எந்த ஊருக்கு சில்லாவெல்லாம் சுற்றி பார்த்துட்டு வருவியோ சுற்றி பார்த்துட்டு வீடு வந்து சேரு.
என்னம்மா சொல்ற?
போ, நான் சொன்னா கேட்கவா போற? இதுக்கு மேலே உங்ககிட்ட பேசி பிரயோஜனம் இல்லை. நான் என்ன சொன்னாலும் நான் தான் உங்களுக்கு கெட்டவளா தெரிவேன். நீ போயிட்டு வாயா, போயிட்டு வா.
ஐயா, செலவுக்கு எதுவும் காசு வேணுமா? வேண்டாப்பா, என்கிட்ட இருக்குது. இல்ல எலுமே எப்படி போவ? வண்டி தான் கிளம்பி இருக்குமே. அவங்க 6-7 மணிக்கெல்லாம் கிளம்பிடுவாங்கன்னு நல்லா. என்ன எதுக்கும் ஃபோன் பண்ணி பாரு, எங்க இருக்காங்கன்னு கேளு. எனக்கு அப்பவே சஞ்சய் மெசேஜ் பண்ணான், 8:30க்கெல்லாம் வண்டி எடுத்துட்டாங்களாம். இப்ப மணி 9 ஆகுது. அப்ப திருச்செந்தூர் பக்கம் தான் போயிருப்பாங்க. என்ன பிடிச்சிடலாம், பைக்ல போகுமா? வேற பைக் என்ன பண்றது? அதை ஸ்டாண்ட்ல போட்டுடலாம். முத கால் பண்ணி அப்ப நம்ம வர்றோம்னு சொல்லு. நானும் எங்க வீட்டுல ஒரு வார்த்தை சொல்லிட்டு வரேன். வண்டி எடுத்துட்டு பைக்ல திருச்செந்தூர் போயிடலாம். அங்க போய் வண்டி அவங்கள மறிச்சு ஏறிடலாம். அதுவும் நல்ல ஐடியா தான். சரி, அப்படி உங்க வீட்டுல சொல்லிட்டு வாசிக்கிறோம். நான் கால் பண்ணி அவங்கள நிக்க சொல்றேன். சரி.
நம்ம இவனை போக விடாம தடுத்துடலான்னு பார்த்தேன்னா நம்மளால தடுக்க முடியாது போல இருக்கே. இனிமேல் நெஞ்சு வலிக்குன்னு சொல்லி விழுந்தாதான் முடியுமோ? போனை பண்ணி வேற கேட்க போறானே. வண்டியை நிப்பாட்டி இதுவே மறுபடியும் பைக்கில் போய் சேர்ந்துரும் போல இருக்கே.
என்ன ரமணி யோசிச்சுக்கிட்டு இருக்க? இனிமே எப்படி தடுக்கலாம்னா? நெஞ்சு வலி டிராமாலாம் எதுவும் போட்டுறாத, சீரியலை பார்த்துக்கிட்டு.
நீ வர வர சீரியலை பார்த்து ரொம்ப கெட்டு போயிட்ட ரமணி.
ஆமா, உங்களுக்கு வேற வேலையே இல்லை.
ஆமா, உனக்கும் வேலை இல்லாததுனாலதான் இப்படிலாம் யோசிக்க தோணுது. நாளையில இருந்து கடைக்கு வந்துரு, கடையில வேற ஆள் இல்ல. அதனால எனக்கு கூட மாட கொஞ்சம் வந்து நில்லு. என்ன வேலை இல்லாம வீட்டுல இருந்து அப்படிதான் யோசிக்க தோணும். பிள்ளைகள் நல்லபடியா டூரை என்ஜாய் பண்ணிட்டு வரட்டும். அதான் சார்மதி போறல, அவ பிள்ளைகளை பாத்துக்கிடுவா. நீ எதை பத்தியும் யோசிக்காம போய் சாப்பிட்டு போய் படு போ.
எல்லாம் எங்களுக்கு தெரியும்.
அப்பா இப்பதான் திருச்செந்தூர் தாண்டி போறாங்களாம். அவங்களும் அங்க வெயிட் பண்ண சொல்லியிருக்கேன். அதனால நானும் ஷாமும் பைக்ல போயிட்டு அங்கிருந்து பஸ்ல போயிடுறோம்ப்பா. சரி வரட்டுமா? ஆ சரிப்பா, பார்த்து போயிட்டு வா. ஆ சரிம்மா, போயிட்டு வரேன்.
ஆ பார்த்து பத்திரம்.
ஆ சரிம்மா.